வணக்கம். நம்மக்கிட்ட ஒரு ஜாதகர் அவருடைய பிறந்த தகவலை கொடுத்து அவர் ஜாதகம் பலன் சம்பந்தமான கேள்விகளும் சந்தேகங்களும் கேட்டிருந்தார். அவர் கேட்கக்கூடிய கேள்வி என்னென்னா, எனக்கு வாழ்க்கை வந்து ரொம்ப கவலைகரமாக இருக்குது. நான் எங்கள் அம்மாவுக்கு வேறு உடம்பு சரியில்லை, அவங்கள கவனிச்சிக்க வேண்டியிருக்கு. அவங்கள கவனிச்சிக்கிறதுக்காகவே என்னோடய வேலையை விட்டேன். கடன் தொல்லைகள் அதிகமாக இருக்குது. தினமும் கவலை, என்ன பண்ணுறதுனே தெரில. இன்னும் திருமணம் வேறு ஆகலை. ஏதாவது தவறான வழியில் போயிடுவனோ, தவறான முடிவு எடுத்துருவணும்னு ரொம்ப பயமாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்டிருந்தாருங்க. இப்போ ஒரு சிலர் மனக்குழப்பம் அதிகமாக இருந்தாலே அவங்களுக்கு 9ஆம் இடம் சார்ந்த பிரச்சனை இருக்கும் என்பதை நம்ம பார்த்துருந்தோம். அவரோட பிறந்த தகவல் கொடுக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன அவர் பிரச்சனையை சந்திக்கிறாரு, அவரோட நடப்பு தசாபத்தி என்ன சொல்லுது அப்படிங்கிறத பற்றி விரிவான தகவலை பார்க்கலாங்க. இப்போ அவரோட நவாம்சத்தின் அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அவருக்கு எப்படி கிரக அமைப்புகள் இருக்குன்னா, 2ஆம் இடத்துல குரு இருக்கக்கூடிய அமைப்பு, 4ஆம் இடத்துல சுக்கிரன் இருக்குது. 4ஆம் இடத்துல சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறதுனால இவர் தாய் மேலே அதிக அன்பு செலுத்துகிறவராக இருக்கார். அதே போல் 5ஆம் இடத்துல நீச்ச சந்திரன், 6ஆம் இடம் சார்ந்து கேதுவும், 7ஆம் இடம் உச்ச செவ்வாயும் இருக்கக்கூடிய அமைப்பு, 8ஆம் இடம் புதனும், 9ஆம் இடம் சூரியன் ராகு, 12ஆம் இடம் சூரியன் ராகு சனியும் இருக்கக்கூடிய அமைப்பு. இப்போ 12ஆம் இடம் வந்து நல்லா அடி வாங்கியிருக்குங்க, நல்லாவே தெரியுது. சூரியன் ராகு சனி சேர்ந்து இவருடைய குடும்பம் சம்பந்தமான பிரச்சனைகள் மற்றும் உடல் ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதையும் தாண்டி ஹார்மோன் ரிலேட்டட் இஷ்யூஸ் எல்லாம் நிறையா இருக்க மாதிரியே தெரியுது. கல்யாணம் சம்மந்தப்பட்ட, திருமணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை எல்லாமே தாமத அமைப்புகள் நன்றாகவே நவாம்சத்தில் தெரியுதுங்க. சரி, நவாம்சத்தில் எப்படி இருக்கு, அவ்வளோதானே வாழ்க்கை அப்படின்னா கிடையாது. நம்ம ராசி கட்டத்தில் பார்க்கலாம். ராசி கட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா அவருடைய லக்னம் பார்த்தீங்கன்னா தனுசு லக்னமாக இருக்குது. ராசி பார்த்தீங்கன்னா மீன ராசியாக இருக்குது. லக்னத்துக்கு 3ஆம் இடத்துல கேதுவும், 4ஆம் இடத்துல குரு சந்திர யோகம் சிறப்பாக இருக்குது, குரு ஆட்சியாக இருக்குது. 5ஆம் இடத்துல நீச்ச சனி இருக்கக்கூடிய அமைப்பு. 8ஆம் இடம் புதனும், 9ஆம் இடம் ராகுவும், 10ஆம் இடம் மாந்தியும் இருக்கக்கூடிய அமைப்பு. நன்றாக ஒரு கிரக அமைப்பை பெற்று ராசி கட்டம் அமைந்துள்ளது. இதில் அவருக்கு இப்போ தாய்க்கு உடல் நலம் சரியில்லை, கடன் பிரச்சனை அப்படிங்கிறாரு. அவருக்கு நடப்பில் போயிட்டு இருக்க தசாபுத்தி என்னன்னு பார்த்தீங்கன்னா அவருக்கு கேது தசை, சனி புத்தி போயிட்டு இருக்குங்க. கேது வந்து 3ஆம் இடத்துல இருக்காரு. நிச்சயமாக வந்து அவர் அதிக இடமாற்றம், அலைச்சல் இது போன்ற பிரச்சனைகளை சந்திக்க நேரிடும். அவர் உடல் ரீதியான ஆரோக்கிய குறைபாடுகளையும் சந்திக்க வாய்ப்புகள் உள்ளன. இதில் வந்து பார்த்தீங்கன்னா 2ஆம் இடம் அதிபதியான சனியும் 5ஆம் இடத்துல நிச்சயமாக இருக்கார். இப்போ அவருக்கு நடப்பில் என்ன போயிட்டுருக்குன்னா சனி புத்தி போயிட்டு இருக்கிறதுனால இப்போ இவர் வந்து ஏதேனும் தொழில் சம்பந்தமாக நிச்சயமாக ஏதேனும் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய சனி 5ஆம் இடத்துல நீச்சமாக இருந்து யோக பலன்களை நிச்சயமாக கொடுப்பாருங்க. நீங்கள் வந்து ஏதாவது டீச்சிங் ரிலேட்டடாக ஏதாவது புது முயற்சிகளை எடுக்கிறது எல்லாமே, ஏதாவது புதுசாக ஏதாவது ஸ்டெப் எடுக்கணும். பழைய ஏதாவது அஸ்பெக்ட்ஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் கொஞ்சம் இக்னோர் பண்ணிவிட்டு ஓரங்கட்டிட்டு புதுசாக ஏதாவது எந்த முயற்சி தொட்டாலும் அதில் லாபகரமான முயற்சி எது வரைக்கும் இருக்கும் அப்படின்னா மே மாதம் 2025 வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் அவருக்கு வந்து பார்த்திங்கன்னா புதன் புத்தி ஆரம்பிச்சிடும். புதன் புத்தியும் பார்த்திங்கன்னா புதன் வந்து 7 மற்றும் 10 கூடியவர். ஓரளவு 8ஆம் இடத்துலேருந்து சில பிரச்சனைகள் கொடுத்தாலும் நல்ல அமைப்பை செய்வார். அடுத்தவருக்கு சுக்கிர திசை போக போகுது. நான் சொல்கிறேன், அது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா சுக்கிர திசையில் அமோகமாக இருப்பார் இந்த ஜாதகர். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அது வரைக்கும் அவருக்கு பிரச்சனை அமைப்புகள் சில இருந்துக்கிட்டே இருக்கும். ஆனால் இவர் அவசர முடிவு எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இடையிலே வருமானா நிச்சயமாக வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. எதனாலங்கிறதையும் நம்ம பார்த்துடலாம். இப்போ அவருக்கு தாயோட சம்மந்தப்பட்ட பிரச்சனை நல்லாவே தெரியுது. 4ஆம் இடத்துல குரு ஆட்சியாக இருந்தாலும் நவாம்சத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருந்தாலும் 4ஆம் இடம் சார்ந்து தாய் மீது அதிக அன்பு செலுத்தக்கூடியவராக இருக்கிறாரு. அதில் நல்லா தெரிஞ்சாலும் 4ஆம் இடத்துல சந்திரனும் வருது. இங்கே வந்து குரு சந்திர யோகம் இருந்தாலும் சந்திரன் 8ஆம் இட அதிபதி. அதனால் அவருக்கு நிச்சயமாக வந்து தாய் உடல் ஆரோக்கியம் சார்ந்த குறைபதியான சுக்கிரன் 7ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவருக்கு ஈஸியாக கடன் கிடச்சிரும். நண்பர்கள் மூலமாக கிடச்சிரும். யாராவது தெரிஞ்சவங்க மூலமாக ஈஸியாக அவருக்கு கடன் கிடச்சிரும். மற்றவங்களோட நம்பிக்கை அதிகமாக இருக்கிறதுனால கடன் கிடைக்கிறதுல இவருக்கு பிரச்சனை அமைப்புகள் இருக்காது. அதை அடைக்க முடியுமா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா இவருக்கு வந்து 5ஆம் இடம் சார்ந்து மற்றும் 11ஆம் இடம் சார்ந்த அமைப்புகள் வந்தால்தான் அடைக்க முடியும். அடுத்த சுக்கிர திசையில் இவர் எல்லா கடனையும் அடைச்சிருவார். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. சுக்கிர திசை தான் இவருக்கு அமோகமான திசையாக இருக்கும். மற்றும் இவருக்கு வந்து வேறு என்ன, அம்மாவோட உடல்நிலை சரியாகுமானா சரியாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா குரு அங்கே ஆட்சியாக இருக்கிறதுனால இந்த நடப்பில் இருக்கக்கூடிய கேது திசை முடியட்டும், அது வரைக்கும் தாய் சார்ந்த கவலைகள் பிரச்சனைகள் இருக்கத்தான் செய்யுங்க. அதை சரி செஞ்சிடலாம். கடன் தொல்லை இருக்குது, கவலை இருக்குது. கல்யாணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனை அதை சம்மந்தமாக கேட்டிருக்காரு. இவரோட 7ஆம் அதிபதி 8ஆம் இடத்துல இருக்கார். ஒரு இது மாதிரி சம்மந்த நிலையில் பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் அதிபதி 6, 8, 12 மறைகிறதெல்லாம் பிரச்சனை அப்படின்னு சொல்கிறாங்களா. அப்படியெல்லாம் வந்து நம்ம ரொம்ப டீட்டெயிலாக எடுக்கணும்னா இப்போ இவர் வந்து எப்படிப்பட்ட கல்யாணம் வேணும், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி 7ஆம் இடம் சார்ந்து நிறையா கிரக அமைப்புகள் இருந்தாலே பிரச்சனைங்க. 7ஆம் இடத்துல எம்டியாக இருந்தாலே அது வந்து ஈஸியாக திருமணம் நடந்துடும். அந்த 2-3 கிரகம் இருந்தாலே அவங்களுக்கு வந்து ரொம்ப டிலே ஆகுது. இல்லைன்னா 7ஆம் இடம் சார்ந்து இந்த மறையக்கூடிய அமைப்புகள் இருக்கப்ப அது கொஞ்சம் லேட் ஆகுது. இப்போ இவர் எப்படிப்பட்ட மனைவி முடிவு எடுக்கலாம்னா 7ஆம் இடத்துல சூரியன், செவ்வாய், சுக்கிரன் இருக்கிறதுனால இவர் கொஞ்சம் மனைவி கொஞ்சம் சார்ந்த பிரச்சனைகள், ஆக்ரோஷமான அமைப்புகள், ஒரு அவசரப்படக்கூடிய தன்மை கொண்ட மனைவிகளாக அமைகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் இவர் எப்படிப்பட்ட மனைவியை தேர்ந்தெடுத்தால் இவர் வந்து வாழ்க்கையில் சிறப்பாக இருக்கும்னா, இப்போ 7ஆம் அதிபதியான புதன் 8ஆம் இடத்துல இருக்கிறதுனால இவர் நர்சிங், மருத்துவம் ரிலேட்டடு, கெமிஸ்ட்ரி படித்தவங்க, இது மாதிரி பாதுகாப்பு சம்மந்தப்பட்டவங்க, மெயின்டெனன்ஸ் ஒர்க் பண்ணுறவங்க, இது மாதிரி ஒரு டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய ஒரு மனைவியை தேர்ந்தெடுக்கும் போது இவரோட வாழ்க்கை மிக சிறப்பாக இருக்குங்க. மற்றபடி இவருக்கு ஏன் இவ்வளோ குழப்பம், மனநிலை வந்து இவ்வளோ சேஞ்சஸ் ஆகிட்டே இருக்குது, ஒரு கண்ட்ரோல்டாக இல்லை அப்படிங்கிறத பார்த்தோம்னா, அவரோட 8ஆம் அதிபதியான சந்திரன் 4ஆம் இடத்துல இருக்குது. அதனால் ஓரளவு பரவாயில்ல, உடல் ஆரோக்கியத்தில் எந்த விதமான பெரிய தொந்தரவுகளும் ஏற்படாது. அதே நேரம் 9ஆம் இடம் சார்ந்து பார்த்தீங்கன்னா, 9ஆம் இடத்துல ராகு இருக்குது. ராகு இருக்கும் பட்சத்தில் அதே நேரம் 9ஆம் அதிபதியான சூரியன் 7ஆம் இடத்தில் இருந்து வருவது அவ்வளோ சிறப்பான அமைப்பு இல்லை. அதே நேரம் 10ஆம் அதிபதியான புதன் கூட 8ஆம் இடத்தில் இருந்து வருவது பார்த்தீங்கன்னா, இது மாதிரி குழப்பம், திடீர் முடிவுகள் எடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே உள்ளன. இவர் கொஞ்சம் பொறுமை காக்கணும். அடுத்த சுக்கிர தசை வரைக்கும் பொறுமை காக்கணும். சுக்கிர தசையில் வந்து இவர் முதல்ல கல்யாணத்தை பண்ணணும். திருமணத்தை முடிச்சுட்டு திருமணம் சார்ந்து மனைவியோடு சேர்ந்து ஒரு சிறப்பான ஒரு தொழில் அமைஞ்சாலும் சரி, வேறு இது மாதிரி ஒரு மெக்கானிக் ஷாப்பு, ஒர்க் ஷாப் மாதிரி ஆரம்பித்தா ரொம்ப சூப்பராக செயல்பட முடியும். நல்ல ஒரு வாய்ப்புகள் எதிர்காலம் இருக்குது. சிறு தொழில் ஏதாவது செய்யலாம். ரெஸ்டாரண்ட் மாதிரி ஆரம்பிக்கலாம். எல்லாமே வந்து இவர் என்ன தொழில் பண்ணாலும் சுக்கிர திசையில் அமோகமாக இருக்கும். ஏன்னா அவர் 11க்குரியவராகவும் இருக்கார், 6க்குரியவராகவும் இருக்கார். கடனையும் அடைச்சிருவார். மனைவி மூலமாக இவருக்கு யோகம் அதிகமாக இருக்குது. மனைவி சார்ந்து இவர் ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணாலும், எப்படி எந்த முதலீடு பண்ணாலும் மனைவி சேர்ந்து மனைவி நம்பிக்கையான ஒரு மனைவியை பெற்று அவர் மூலமாக இவர் செயல்படும் பட்சத்தில் நிச்சயமாக இவர் வாழ்க்கையில் சாதிக்க முடியும். சுக்கிர திசை மிக மிக அமோகமாக இருக்கும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதை உணர்ந்து கொஞ்சம் அடுத்து மே மாதம் 2026 வரைக்கும் இவர் கொஞ்சம் பொறுமை காக்கணுங்க. அது வரைக்கும் இப்போ கூட சனி நீச்சமாக இருந்து 5ஆம் இடத்துல யோக பலன்களை கொடுக்குறதுக்கு இருக்காரு. அது சம்மந்தமாக எப்படி என்ன பண்ணுறது, புது வகையான முயற்சிகள், ஏதாவது புதுசாக ஒன்று கற்றுக்கலாம், ஏதாவது ஒரு ட்ரேடிங் மாதிரி ஏதாவது ஏதோ வெளியில் கைமாற்றி பொருள் கைமாற்றி விட்டு இப்போ பணம் சம்பாதிக்கிற மாதிரி ஏதாவது பார்க்கலாம். ஏதோ ஒரு வகையில் இப்போ நன்றாக இருக்கக்கூடிய காலகட்டத்தை இந்த 5ஆம் மாதம் வரைக்கும் இருக்கக்கூடிய 8ஆம் இடத்துலேருந்து புதன் சிறப்பாக அவருக்கு செயல்பட மாட்டார். ஆனால் அவர் திருமணத்துக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார். அதனால் திருமண வாய்ப்புகள் அமைஞ்சால் கல்யாணம் பண்ணிக்கிறது நல்லது. திருமணம் முடிச்சுட்டு அடுத்து சுக்கிர திசையிலேருந்து மனைவியோடு சேர்ந்து செயல்பட்டால் 20 வருட காலம் இவருக்கு கோல்டன் ஏரா. அதை வந்து சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு ஒரு வாழ்க்கையில் முன்னேறுவார் என்று நம்புவோம். இதுதாங்க இந்த ஜாதகம் தொடர்பான நான் கொடுக்கக்கூடிய விளக்கம். மீண்டும் இது போன்ற மற்றொரு ஜாதகம் சார்ந்த விளக்கத்தில் உங்களை சந்திக்கின்றேன். வாழ்க வளமுடன்.